ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அழகு என்றால் முருகன் முருகனின் தமிழ் அழகு முத்தமிழின் முதல்வன் முருகப்பெருமானின் அரிய பாடல் திருநான வழிமொழி திரிப்பதிகம் திருப்பதிகம் பன்னெண்டு பன்னெண்டு எழுத்துக்கள் அது வந்து உயிரோட்ட உள்ளமான நு க இங் நீ இன் ர ர ரி, இச் ரு என்னும் பன்னெண்டு எழுத்து பற்றி அரிய பாடல் காணொளியின் பதிவை நாம் காண்போம் கண்டு ரசிப்போம் முருகனின் பாடலை கேட்டு ரசிப்போம் நன்றி ஆத்மவனுக்கம் திருயான சம்பந்த பெருமானுடைய வழிமொழி திருப்பதிகம் இந்த பன்னெண்டு பாடல்கள்ல இந்த பன்னெண்டு பேர் இருக்கு பாருங்க பிரமபுரம் வேணுபுரம் புகழி வெங்குரு தோணிபுரம் தராய் சிரபுரம் புறவம் சண்மை காழி கொச்சை வயம் கழுமலம் முதல்ல வந்து பிரமபுரம் பிரமபுரத்துக்கு ஒரு சிறப்பெழுத்து இந்த சிறப்பெழுத்தை எடுத்து தான் அந்த ஊர் பத்தி சொல்லுகிற பொழுது அந்த சிறப்பெழுத்தை அங்க வைக்கிறார் பாடலை அந்த அந்த ஊர் பத்தி சொல்லுகிற பொழுது அந்த சிறப்பெழுத்தை அந்த ஒலியை அதனுடைய முக்கியமான ஒலியாக அதிலே வைக்க அப்படி அந்த ஒலி எங்கே இருக்கிறதுன்னு ஒரு சூஷபத்தை கொடுக்குற இந்த பன்னெண்டு பேர்லையும் பாத்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லயும் இரண்டாவது எழுத்து இருக்கேன் அதுதான் சிறப்பு ஒலி இப்ப அதை பாத்தீங்கன்னா பிரம்மபுரத்துக்கு ராணா தானே அதனால ராணா எடுத்திருப்பாரு அந்த ஒலி எடுத்துக்குவார் சூரர் உலகு பயில் தாராணி தல முரணழிய வரணா மதில்மு அதுல ராணா இரண்டாவது பாருங்க பேணுபுரம் சிறப்பு எடுத்து சிறப்பு ஒலி இன்னும் தானு மிகு ஆணி செய்குடு ஆணு வியர் பேணு மதுகாணு மளவில் மூணாவது பாட்டு பாருங்களேன் புகலி அதை காவெடுத்திருப்பார் பகலொளி செய் நகமணிகை முகை மலரே நிகழ் சரண அகவு முனிவர்க்கு நாலாவது வெங்குரு அந்த இங்க எடுத்துக்கிட்டார் அங்கன் மதின கங்கை நதி வெங்க நரவங்கள் தங்கும் எழில் தங்கும் இதழி அஞ்சாவது என்ன பாடுறீங்க தோணி நீ தானே சிறப்பு ஆணி காண வனவான இயல்பே நீ எதிர்பான மழை சேர் அல்ல நீ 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 ஆறாவது பாட்டு தராயில ராதா ரெண்டாவது எழுத்து நிராமய பரா பரபுரா சதன சிவராக அருள் என்று இரண்டாவது பாட்டு சிறப்புறம் எது இரண்டாவது அரணை ஒரு முரணர் பல மரணம் வரையரண மதிலார மலி படைக்கரம் அதெல்லாம் ராவா வரும் எட்டாவது பாட்டு புறவா ரெண்டாவது எழுத்து என்ன ர அறமழிவு பெற உலக தெருபு அவன் விரல் அழிய நிறுவி விரல் மா அடுத்தது ஒன்பதாவதுல சண்பை அந்த இன்னு பாருங்க பின் பகில மண் பகிரி வன் என் பெரிய பண்படை கொள்மால் இன்னுதான் வரும் அந்த மெய் எழுத்துல அந்த மெய் எழுத்து தான் வரும் பத்தாவது பாட்டு பாருங்க காழி ழீதன ரெண்டாவது பாழி ஊரை கவேழம் நிகர் பாழ சூழும் உடலாளர் உணராய் பதினொன்னு கொச்சை வயம் இச்சு நச்சரவு கச்சன அசச்சு மதி உச்சியின் மேலச்சு ஒரு கையால் இச்சு பன்னெண்டாவது பாட்டு என்ன உழுதன ஒழுகலரிது அழிகலியில் அழியில் உழி உலகு பழிபெருகு வழியை நினைக்கா அப்ப அந்த ஊருக்கு அந்த மந்திரச் சொல்லு எதுன்னு ர நூ க இங் நீ ர ர இச் அது ஒலிதான் அதனுடைய சாரம் அது சாமி எடுத்திருக்காரு அந்த ஒலியவே முக்கிய ஒலியாகவும் அதை தாய் ஒலியாகவும் வைத்துக் அதற்கு மற்ற ஒலிகளையும் சேர்த்து ஒரு ஒரு பாடலை அருளி செய்திருக்கார் அப்ப அந்த பாடல் வந்து அந்த ஒலிக்கு உரிய பாடல் அந்த ஒலிதான் மந்திர ஒலி அந்த மந்திர ஒலிக்கு உரிய பாடலாக அதை அமைத்திருக்கிறார் ஆகையினாலே எழுத்துன்னு நீங்க இப்ப பார்க்கறது விட ஒலியாக பார்க்கணும் அப்ப இந்த ஒலிகளை மையமாக வை இந்த பாடல்களை எழுதியிருக்க